10ஆம் வகுப்பு படித்திருந்தால் போதும். தமிழகம் முழுவதும் 1483 கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள். tamil nadu ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் மாநிலம் முழுவதும் உள்ள 1483 கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. மொத்த காலியிடங்களின் எண்ணிக்கை 1483. பணியிடம் tamil nadu முழுவதும். மாத சம்பளம் 15,900 முதல் 50,400 வரை வழங்கப்படும். கல்வித் தகுதியை பொறுத்தவரை விண்ணப்பதாரர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை tamil மொழி படித்திருக்க வேண்டும். வயது வரம்பு பொது பிரிவினருக்கு 18 வயது முதல் 32 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது முஸ்லீம் பிரிவினருக்கு 18 முதல் 34 வயது வரை. ஆதிதிராவிடர் அல்லது அருந்ததியர் அல்லது பழங்குடியினர், ஆதரவற்ற விதவைகள் 18 வயது முதல் 37 வயது வரை. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்சம் வயது வரம்பிலிருந்து 10 ஆண்டுகள் சலுகை வழங்கப்படும். விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்தவரை ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 50 ரூபாய், பிற பிரிவினர்களுக்கு 100 ரூபாய். தேர்வு செய்யப்படும் முறை நேர்காணல் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 9/11/2025. விண்ணப்பிக்கும் முறை ஆர்வமுள்ளவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.tnrd.tn.gov.in மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். tamil nadu அரசு பணியில் சேர விரும்புவோருக்கு இது சிறந்த வாய்ப்பாகும். மேலும் விவரங்கள் அறிய மேலே உள்ள இணையதளத்தில் முழு விவரங்களை காணவும்.